Hi guys, welcome back to our new vlog. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் போக போகிற இடம் பெல்ஜியத்தில் அன்ட்வர்ப் மாவட்டத்தில் உள்ள டூர்ன என்ற சிட்டி ஹாலில் இருக்கிற புக்கன்பெர்க் பார்க்குக்கு தான். இது ஒரு குட்டி கார்டன் மாதிரி இருக்கும் என்று நினைக்காதீங்க. இது ஒரு பெரிய வரலாறு, இயற்கை, அதிர்ச்சி கொடுக்கும் அனுபவங்கள் எல்லாம் கலந்த ஒரு இடம். குழந்தைகள், பெரியவர்கள், நீச்சல் அடிக்க விரும்புகிறவர்கள், வரலாறு ரசிக்கிறவர்கள் எல்லாருக்கும் ஏதோ ஒன்று கிடைக்கிற இடமா தான் இது இருக்குது. அப்படி ஏண்டா வாங்க, இப்போ நாங்கள் இந்த புக்கன்பெர்க் பார்க்க முழுக்க சுற்றி பார்ப்போம். ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி. இப்போ சொல்ல போகிற கதை வந்து ஆயிரத்தி அஞ்சூறாம் ஆண்டுகளுக்குரிய கதை. ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டில் மர்த்தன் வான் ரோசும் என்னும் படைத்தலைவன் இந்த பகுதியை வந்து தாக்கினார். அதுக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூறுகளில் ஒரு பெரிய வீடும் தோட்டமும் இந்த பகுதியில் வந்து கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு இது இங்கிலீஷ் கார்டன் ஸ்டைலாக மாற்றப்பட்டது.